திண்டிவனத்தில் இருசக்கர வாகனங்களின் திருட்டு அதிகரித்துள்ளதாகவும் காவல்துறையினர் இரவில் ரோந்து பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் அருகே உள்ள பஜனை கோவில் தெருவில் இரவு மர்ம நபர்கள் இருசக்கர வாகனத்தை திருடி சென்றுள்ளனர். மேலும் இதே தெருவில் 4க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் திருடப்பட்டுள்ளது. இதில் செய்தியாளர் ஒருவரின் இருசக்கர வாகனத்தை திருடர்கள் திருட முயற்சி செய்து இருசக்கர வாகனத்தின் பூட்டை உடைத்துள்ளனர். ஆனால் அது முடியாமல் போனதால் அவர்கள் திரும்பி சென்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களின் இருசக்கர வாகனங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுவதால் திண்டிவனம் பகுதியில் இரவு நேரத்தில் காவல்துறையினர் ரோந்து பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும், மேலும் திருடு போன வாகனங்களை உடனடியாக கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இது மட்டுமில்லாது அப்பகுதியை சுற்றியுள்ள பகுதிகளில் அடிக்கடி குற்ற சம்பவங்கள் நிகழ்வதாகவும், எனவே குற்ற சம்பவங்களை தடுக்கவும் திருட்டு சம்பவங்களை தடுக்கவும் காவல்துறையினர் இப்பகுதியில் ரோந்து பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இதுபோன்ற குற்ற சம்பவங்கள் குறையும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
பார்த்தா என்ன பண்ணுவோம்? ஆ, வண்டியை ட்ரை பண்ணியிருக்கானுங்க நைட்டு. சாவியை இது வச்சு திருப்பியிருக்கானுங்க. இங்கே இவ்வளோ லைட் எரியுது. அவ்வளோ.
இந்து முன்னணியின் 8வது மாநில மாநாடு குறித்து கொள்கை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது.
வருகிற ஜூன் மாதம் மதுரையில் நடைபெறவுள்ள இந்து முன்னணியின் 8வது மாநில மாநாடு குறித்த கொள்கை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் இடைக்கழிநாடு பேரூராட்சி கடப்பாக்கம் கிராமம் கிழக்கு கடற்கரை சாலை பேருந்து நிறுத்தத்தில் மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணியம் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் பரமேஸ்வரன் மற்றும் காஞ்சி கோட்ட செயலாளர்கள் மணி, மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்து முன்னணி தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் இந்து முன்னணி இயக்கத்தின் சார்பாக ஒரு சில கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. அதில் கடப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை அனைத்து வசதிகளுடன் கூடிய மருத்துவமனையாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடப்பாக்கம் பகுதியில் இந்துக்கள் சுடுகாட்டில் எரிமேடை இல்லை, உடனடியாக எரிமேடை அமைத்துக் கொடுக்க வேண்டும். கடப்பாக்கம் காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு உடனடியாக குடமுழுக்கு விழா செய்ய வேண்டும். கடப்பாக்கம் பகுதியில் பழமை வாய்ந்த கோசாலை இருந்து வந்தது. தற்போது அந்த கோசாலை பழுதடைந்து விட்டது. இந்த நிலையில் மாடுகளால் பல்வேறு விபத்துகள் நடைபெறுகிறது. ஆகையால் உடனடியாக வருவாய்த்துறை அதிகாரிகள் அந்த இடத்தை சீர் செய்து மாடுகளை அடைக்கும் பட்டியை உருவாக்க வேண்டும். கடப்பாக்கம் பகுதியில் சுடுகாடுகளில் எரிக்கவோ புதைக்கவோ சரியான முறையில் ஆட்கள் இல்லை. ஆகையால் அரசாங்கத்தின் மூலமாக சரியான ஆட்களை அமைத்துக் கொடுக்குமாறு இந்து முன்னணி இயக்கத்தின் சார்பாக தெருமுனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
இதுதான் இந்து முன்னணி. இன்னைக்கு இந்துக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் முன்னாடி வந்து நிற்கக்கூடியது இந்து முன்னணி மட்டும்தான். எந்த ஒரு அரசியல் கட்சியும் வராது. ஏன் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை கட்சிக்காரங்களும் எல்லாருமே நெத்தியில பட்டை வச்சிருக்கலாம், கொட்டை வச்சிருக்கலாம், எல்லா வேலையும் செய்யலாம், நாம போட்டுக்கலாம், எல்லாம் பண்ணுவாங்க. இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு போய் கேட்டு பாருங்க, ஏதாவது ஒண்ணு, எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எந்த கட்சிக்காரனும் முன்னாடி வந்து நிற்க மாட்டான். ஆனா இந்து முன்னணி எந்த கட்சியில் சாராது.
காட்டாங்குளத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ராகுகேது பரிகார ஸ்தலமான அருள்மிகு ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ காலத்தீஸ்வரர் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ காலத்தீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா விநாயகர் பூஜையுடன் முதல் கால யாக ஹோமத்துடன் மகா கும்பாபிஷேகம் நிகழ்ச்சி துவங்கியது. ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் கால யாகசாலை ஹோமம் பூஜை நடைபெற்றது. திங்கட்கிழமை காலை மூன்றாவது கால ஹோமம், யாக ஹோமம், பூஜை நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த கலசங்கள் புறப்பாடு கோவிலை சுற்றி வந்து ஆலய விமான மண்டப கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி பக்தர்களின் ஓம் நமச்சிவாயா என்ற பக்தி கோஷம் முழங்க கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பின்பு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஞானாம்பிகை ஸ்ரீ காலத்தீஸ்வரருக்கு பாலாபிஷேகம், அலங்காரம், தீபாராதனைகள் காட்டப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் உள்ளூர் மட்டுமல்லாது வெளியூர்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது.
கூவனூர் கிராமத்தில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அகதீஸ்வரர் ஆலய திருப்பணியை தொடங்கி வைத்த ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டது கூவனூர் கிராமம். இந்த கிராமத்தில் 1000 ஆண்டுகள் பழமையான அருள்மிகு அகத்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயம் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்னர் குடமுழுக்கு நடைபெற்றது. இந்த நிலையில் ஊர் பொதுமக்கள் அகத்தீஸ்வரர் ஆலயத்தை திருப்பணி செய்து குடமுழுக்கு நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து கோவில் திருப்பணிக்காக 4 கோடியே 8 லட்சம் ரூபாய் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த நிலையில் ரிஷிவந்தியம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தலைமையில் திருக்கோவிலில் பழுது பார்த்தல், புதுப்பித்தல், சுற்றுச்சுவர் பகுதியாக திரும்ப கட்டுதல், கருங்கல் தரைத்தளம் அமைத்தல், சண்டிகேஸ்வரர் சன்னதி திரும்ப கட்டுதல், 5 நிலை ராஜகோபுரம் கட்டும் பணி உள்ளிட்ட பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், முக்கியஸ்தர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வின் போது ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரிஷிவந்தியம் அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் மற்றும் ராவுத்தநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில் உள்ளிட்ட 4க்கும் மேற்பட்ட கோவில்களில் திருப்பணி நடைபெற்ற நிலையில் அதற்கான நிதி நிறுத்தப்பட்டதால் பணி பாதியிலேயே நிறுத்தப்பட்டுள்ளது ஏன் என இந்து சமய மாவட்ட அதிகாரியிடம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் கேள்வி எழுப்பினார். மேலும் திருப்பணிக்கு பத்தாத நிதிக்கு தானும் நிதி வழங்குவதாக கூறினார். அதிகாரிகளிடம் விரைந்து டிசம்பர் மாதத்திற்குள் நடைபெறும் அனைத்து திருப்பணிகளும் முடிக்க வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார்.
பொருளாதார ரீதியான உதவி கூட நான் செய்கிறேன். அதுவும் எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு வேலை நடந்தால் போதும்.
ஜீரோல வச்சிருந்தேன்.
பழனி தைப்பூச திருநாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு பழனி முருகன் கோவிலில் விழா கோலமாக இருக்கும். பல்வேறு பகுதிகளில் இருந்து காவடி, பால்குடம் எடுத்து வந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் இருந்து பாத யாத்திரையாக வருவார்கள். இதனால் தைப்பூசத்தையொட்டி பல ஆயிரம் பக்தர்கள் பாத யாத்திரையாக நடந்து வருபவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக ஆனந்த் வழிகாட்டுதலின்படி மாவட்ட செயலாளர் கார்த்திக் ராஜா ஆணைக்கிடங்க, மாவட்ட இணை செயலாளர் சிவா மற்றும் செயற்குழு உறுப்பினர் பாலன் ஆகியோர் பக்தர்களுக்கு 2 நாட்களாக அன்னதானம் வழங்கினர். முதல் நாள் நிகழ்வாக 1000 நபர்களுக்கு 5 வகையான சாதங்களை வழங்கினர். இவ்விழாவில் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றியம், நகர நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எல் எண்டத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1990ஆம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த எல் எண்டத்தூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 1990ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு பயின்ற முன்னாள் மாணவர்கள் 35 ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் 1990ஆம் ஆண்டு பயின்ற பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். முன்னாள் மாணவிகள் தற்போது பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள், மாணவர்களின் குழந்தைகள் ஆகியோர் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். மேலும் பள்ளி வளர்ச்சிக்காக 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டது.
அப்ப இருக்கும் பொழுது
இந்த ஃபங்க்ஷன்
இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு
கல்வியில் சிறந்தவர்களாகவும் சிறந்த சந்ததியை உருவாக்கி.
நன்றி சார்.
அப்படியே
இல்லை, என்னுடைய உடம்பில் பலம் இல்லை. ஆகவே பரிதோச்சி மெல்ல.
அடுத்தது வி.கே. குமார் பாதிரி. அடுத்தது வி.கே. குமார் பாதிரி. நாராயணசாமியா? நாராயணசாமி அவர்கள் பொன்னாடை போட்டு நினைவு பரிசு வழங்க வந்து தங்க சங்க.
நான் இங்க பாருங்கண்ணா.
அப்படியே இருங்க.
முனுசாமி சார் அவருடன் நான் வந்து மீனாட்சி அம்மன் கல்வி அறக்கட்டளையில் அவருடன் பணிபுரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. பார்த்தீங்கன்னா அதில் இருந்து நம்மளை வந்து வழிநடத்திய ஆசிரியர்கள் வந்து படித்து பெரும் சிரமமாக இருந்திருக்கும். அந்த இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பெஷல் கிளாஸு, கோச்சிங் கிளாஸ்.
செம்முண்டி திரு.
இந்த விழாவுக்கு
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்றும், அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்கள் அனைத்தையும் காலமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும் என்றும், முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை அனைத்து பள்ளிகளிலும் விரிவுபடுத்தி சத்து உணவுகள் மையம் மூலம் சத்துணவு ஊழியர்களை கொண்டு அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை உள்ளடக்கி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் மாவட்ட தலைவர் கே. பூங்குழலி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் பேபி, மாவட்ட செயலாளர் முகமது உசேன், மாநில பொருளாளர் டேனியல் ஜெயசிங் உள்ளிட்ட அரசு ஊழியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓங்குக.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும்.
அரசு ஊழியர் சங்கத்தின் மாநிலம் தழுவிய போராட்டம்,
அரசு மாநிலம் தழுவிய போராட்டம், தர்ணா போராட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தர்ணா போராட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும், தமிழக அரசு, தமிழக
சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேச மறுப்பா என்று கொள்கை உண்டு கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேச மறுப்பாயானால், கொள்கை உண்டு கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு, கோரிக்கைகள். தமிழ்நாடு அரசியல் சங்கம், தமிழ்நாடு அரசியல் சங்கம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. நன்றி. தொழிலாளர் ஒற்றுமை, பொதுமக்கள் ஒற்றுமை.